பட்டுக்கோட்டைக்கார போகிற அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்னென்னா, முட்டை முன்னாடி அடகாத்து குழம்பு வச்சுருக்கோம். இதை அவசரமாக வச்சு சாப்பிடணும். முட்டை குழம்புனா இது மாதிரி செய்யுங்க, செமையாக இருக்கும் சாப்பிட. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க சொல்கிறேன். கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சுங்க. இப்போ பத்து சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பல்லாரி வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், ஒரு தக்காளி. இதை அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சுக்குவோம். ஃப்ரெஷ்ஷாக பறித்த கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி. இதுக்கு கட்டாயம் நீங்கள் சோம்பு தான் போட்டு தாளிக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வரும். இதை நல்லா வதக்கிட்டு போவோம். குழம்புக்கு புளி போட மாட்டாங்க. நான் வந்து ஒரு கொட்டை சேர்த்துக்கணும், அந்த கவிச்சி வடைக்காண்டி துண்டு. அஞ்சே நிமிஷத்தில் இந்த முட்டை குழம்பு ரெடி பண்ணலாங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. தக்காளி தோலெல்லாம் பிரிஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி கொஞ்சோண்டு ஒரு கொட்டை தான், கொஞ்சம் மணம் மணம்னு இருக்கும் குழம்பு, இது நல்லாயிருக்கும். அடித்து வச்ச தேங்காய், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள். இந்த மிளகாய் வந்து புது மிளகாய், ரொம்ப காரமாக இருக்கிறதுனால இவ்வளவு போதும். குழம்புக்கு தேவையான உப்பு. இது நல்லா கொதி வரட்டுங்க. கொதித்த உடனே முருங்கைக்காய் வேணால் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டுக்கலாம். நான் முருங்கைக்காய் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். கடைசியாக முட்டையை பொத்து ஊற்றி இறக்க வேண்டியதான். குழம்பு கொஞ்சம் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைஞ்சி வச்ச முருங்கைக்காயை சேர்த்துக்குவோம். நல்லா பிஞ்சு முருங்கைக்காய் தான். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் முட்டையை போட்டு ஊற்றுவோம். குழம்பும் கொஞ்சம் சுண்டட்டும். நம்ம கொத்து ஊற்றுவோம் உங்களுக்காண்டி. ஒரு முட்டையே பொத்து இங்கே பாருங்கள், ஒரே இடமா ஊற்றணும். கொதிக்கிற இடத்துல அப்படியே கிடக்கும். நல்லா பிசுன்னு உப்பிக்கிட்டு பொரிஞ்சிக்கிட்டு வரும். பாக்கியும் ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கொத்து ஊற்றுன மூணு முட்டையும் மூணு இடத்துல வரும் பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே கிடக்கு. இங்கே பாருங்கள், இது ஒரு முட்டை. இங்கே பாருங்கள், இது ஒரு முட்டை. மூணு முட்டையும் மூணு இடத்துல கிடக்கு. நாங்கள் என்ன பண்ணுவோம், கிராமத்துல எல்லாம் மீனுக்காரரை பார்த்து பார்த்து உட்காந்துருப்போம், வரவே மாட்டார். அப்புறம் என்ன பண்ணுவோம், திடீர்னு இந்த மாதிரி ஒரு முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டாருவோம். இதுதான் திடீர் முட்டை குழம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அஞ்சே நிமிஷத்தில் வச்ச முட்டை குழம்பு ரெடி. பாருங்கள், இந்த முட்டை அப்படி அப்படியே கிடக்கும். இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின இடத்துலையே மூணு முட்டை ஊற்றினோம், மூணு அப்படியே இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கும். அதை நம்ம எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதான். மூணு பேர் இருந்தால் மூணு இது போதும். இதாங்க திடீர் முட்டை குழம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிச்சம் இருந்தாலும் நம்ம தோசை இட்லி ஊற்றிக்கலாம், அவ்வளோ செமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி அவசரமாக முட்டை குழம்பு வைக்கிறோன்னா இந்த மாதிரி வச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.